நீண்ட நாட்களாக புதுச்சேரி மாநிலத்தில் அரசு பணி என்பதே கனவாக இருந்த சூழ்நிலையில் புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசு வந்ததற்கு பிறகு பல்வேறு அரசு பணி நியமனங்களை நிறுவி வருகிறார்கள். இதற்கு நான் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய அனைத்து தேர்வுகளிலும் தொடர்ந்து முறைகேடு நடக்கிறது. இதில் பல பல்வேறு தேர்வாளர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக சொல்லி வருகிறோம். ஆனால் அதற்கு இந்த அரசு செவிமடிக்காதது வேதனை அளிக்கிறது. சமீபத்தில் நடந்த காவல்துறை உடைய காவலர் மற்றும் உதவி ஆய்வாளர் பணி நியமனம், இந்த பணி நியமனத்திற்கு வந்து தொழில்நுட்ப குழுவாக டைமிங் டெக்னாலஜி அப்படின்னு ஒரு நிர்வாகத்திற்கு இவங்க வந்து ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க, கான்ட்ராக்ட் ஒப்புதல். இவங்க தான் வந்து ம மைதானத்தை நடத்துகிற பொறுப்பு அவங்களுக்கு. இப்போ இந்த டைமிங் டெக்னாலஜியோடைய இது வந்து ஹைதராபாத்துக்கு வந்து போயிட்டு அவங்களுக்கு சிப்பு அந்த கரெக்ஷன் எல்லாமே பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காவலர் தேர்வில் ஒன்பது மணிக்கு நடத்த வேண்டிய தேர்வுகளை வந்து நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் மாலை வரைக்கும் நடத்துனாங்க. பசியும் பட்டினியுமா மாணவர்கள் ஓடினாங்க அப்படின்றதெல்லாம் நான் ஏற்கனவே நிறைய கண்டனங்கள் பதிவு பண்ணியிருக்கேன். இப்ப க நடந்து முடிந்த உதவி ஆய்வாளர் பணி நியமனத்துல இதே நிலை நீடித்து மிகப்பெரிய பாதிப்புகளை ம மைதானத்தில் ஓடிய பெண்கள் ஆயிரத்தி ஐநூறு பெண்கள் விண்ணப்பிச்சிருக்காங்க. அதுல அற்பமாக வெறும் எழுபத்தி நாலு பேர் மட்டும் தேர்வு செய்து எழுத்து தேர்வுக்கு தேர்வாயிருக்கிறாங்க. இப்ப வந்தவங்க எல்லாரும் என்னன்னா, நாங்க வந்து மேனுவலா வந்து கைத்தட்டி எங்களை வந்து ஓட சொன்னாங்க. இன்னொரு மு முனையில வந்து சிப்பு வச்சிருந்தாங்க. எல்லாமே வந்து திட்டமிட்டு நடந்தது போல இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சில குற்றச்சாட்டுகளை இருக்கக்கூடிய தேர்வாளர்கள் சொன்னாங்க. இது சம்பந்தமா நாங்க விசாரணை நடத்தணும், ஆய்வு பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு எடுத்து இப்ப ஆய்வு பண்ணும்போது இந்த சம்பந்தப்பட்ட டைமிங் டெக்னாலஜி, இந்த டைமிங் டெக்னாலஜி நிர்வாகத்தின் மீது சத்தீஸ்கர் மாநிலத்துல ஒரு காவல் கண்காணிப்பாளர், துணை காவல் கண்காணிப்பாளர் தனுப்பிரியா தாக்கூர் அப்படின்றவங்க ஒரு மோசடி புகார், அங்கு நடந்த காவலர் தேர்வுல ஒரு மோசடி புகார் கொடுத்துருக்குறாங்க. இந்த மோசடி புகாரின் மூலமாக அந்த மாநிலத்தில் குண்டு எரியக்கூடிய அந்த இருபது பாயிண்ட் எரிய இருபது பாயிண்ட்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுக்கு காட்டினது எப்படி சாத்தியமாகுன்ற சந்தேகத்தின் பேர்ல விசாரிக்கும் போது அந்த விசாரணையில இந்த தேர்வுல முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்ட டீமை புதுச்சேரி மாநிலத்துல தேர்வு செய்தது யார்? இவங்களுக்கு என்ஓசி கொடுத்தது யார்? ஏன்னா ஒரு வழக்கு இருக்கக்கூடியவர்கள் காவலர் தேர்வுக்கு வந்து முறைகேடு செஞ்சவங்க காவலர் தேர்வுக்கான பணி நியமனத்துல ஈடுபடக்கூடாதுன்னு ரூல் இருக்கு. குறைந்தது ஐந்து ஆண்டுகளுக்குள்ள அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து தான் அவங்க வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போடப்பட்ட வழக்கு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல நீங்க எப்படி வந்து இவங்களை தேர்வு பண்ணீங்க? இந்த தேர்வு செய்ததுல ஊழல் முறைகேடு இருக்கா? இதுவரைக்கும் நடந்த தேர்வு முறையில செலெக்ஷன்ல ஊழல் முறைகேடு இருக்கா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இங்க வந்து சந்தேக கேள்வி எழுது. இன்னைக்கு வந்து கிரவுண்ட்ல ஓடன வந்து மாணவர்கள் ஒருதலை பட்சமாக தேர்வு நடந்தது. நாங்க எங்களுடைய பிரச்சனையை சொல்ல போகும்போது நாங்க மிரட்டப்பட்டோம், அச்சுறுத்தப்பட்டோம்னா வந்து சில தகவல் சொல்லியிருக்காங்க. கையொப்பம் இடலைனாக்கா நீங்க வந்து இருக்கக்கூடிய இன்சர்வீஸ்ல இருக்கிறவங்களே மிரட்டினதெல்லாம் நிறைய தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் உண்மையா பொய்யான்றதை ஆய்வு செய்யணும் இந்த அரசாங்கன்றதை நாங்க பல முறை சொல்லிட்டோம். ஆனா நாங்க எடுத்துன்னு வர பிரச்சனையெல்லாம் வந்து அரசியலாக வந்து இந்த அரசாங்கம் பார்க்குது. ஒரு தேர்வு என்பது அனைவருக்கும் சமமானதா இருக்கணும். சம சமத்தன்மை இல்லைன்னா அங்க முறைகேடும் ஊழலும் இருக்கிறதுன்னு அர்த்தம். இப்ப இந்த டைமிங் டெக்னாலஜியோடைய நிறுவனத்திற்கு இவர்கள் அளித்த ஒப்புதல் எந்த அடிப்படையில கொடுத்தாங்க? இதுக்கு உள்துறை அமைச்சர் எப்படி அனுமதி கொடுத்தாரு? இங்க இருக்கக்கூடிய ஐஜி எப்படி அனுமதி கொடுத்தீங்க? இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் எப்படி அனுமதி கொடுத்ததுன்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கிறது. புதுச்சேரி மாநிலத்துல நாங்க இது இந்த புகார் சம்பந்தமாக விஜிலன்ஸ்ல ஒரு புகார் குடி கொடுக்கறதா இருக்கிறோம். புதுச்சேரி அரசாங்கம் இந்த நடந்து முடிந்த உதவி ஆய்வாளர் பணி தேர்வை மறுதேர்வா நடத்தணும். ஏன்னா கிட்டத்தட்ட பல பல ஆயிரம் மாணவர்கள் இந்த உதவியாளர் பணிக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு காத்திருந்து இன்னைக்கு ஏமாற்றப்பட்டதாக வீதியில் நின்று அழுகுறாங்க. அவங்களுடைய வலியை போர்க்கும் விதமாக மீண்டும் அந்த மறுதேர்வை இந்த அரசாங்கம் நடத்துவதற்கு முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறோம். அதே போல இப்ப நாங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை உண்மையான்றதை வந்து விசாரிக்கணும். சத்தீஸ்கர் மாநிலத்துல அவங்க மீது போடப்பட்ட நீ வழக்குடைய நகல் இங்க இந்தியில இருக்கு. நான் வந்து அதை காப்பி பண்ணி வச்சிருக்கேன். அவங்க கம்பெனியோட நேம் முதற்கொண்டு அதுல இருக்கு. தகவல் தொழில்நுட்பம் எந்த இடத்துலன்னா அதோடைய தமிழாக்கம் நாங்கள் வந்து அதோடைய தமிழாக்கமும் செஞ்சு வச்சிருக்கேன். தமிழாக்கத்துல ரொம்ப தெளிவா இது வந்து ஒரு காவலர் தேர்வு நடக்கக்கூடிய நடத்துவதற்காக சத்தீஸ்கர் மாநிலத்துல நடந்த பிரச்சனையெல்லாம் அவங்க கொடுத்த புகார் வந்து தமிழாக்கம் இருக்கு, ஆங்கிலத்துல இருக்கு. இதற்கு இவங்க பெயில் வாங்கின ஆர்டர் இருக்கு. இன்னும் இந்த வழக்கு முடியல, நிலுவையில் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில யார் என்ஓசி கொடுத்தது, யார் இவர்களுக்கு அங்கீகாரம் அளித்தது என்பதை காவல்துறை விசாரிக்கணும். உடனடியாக அந்த இதற்கு பதில் தரணும். அப்படி பதில் தரலன்னா விஜிலன்ஸ்ல கட்டாயமாக புகார் அளிப்போம், சிபிஐ புகாரை கொடுப்போம், உரிய நடவடிக்கை தீர்வு நீதியை காணுவோம்ன்றதை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நீதிமன்றத்துக்கு சென்று நடந்து முடிந்த தேர்வுக்கு எதிராக தடை ஆணையை பெறுவோம்.